फलवाम हस्तम उतुंगरक्रमकडं गुड्याग्रगेषं शास्त्रमृत्वा वरदं शरणं प्रपद्य अयपुत्र धर्मशास्त्रे नमः विद्या देहा नमः नेत्रभान् नमः अभ्यावर्तन्तं भूमेः साधवर्गं शास्त्रदिवदरवास्तः अस्य विज्ञानवनशगं रभद्मिमं पष्टादुर्जीवार सर्वः भूतनाथ सदा आनंद सर्वभूतदयावरं रक्षा रक्षमः आवागो शास्त्रे दुग्धं नमो नमः ಪುತ್ರಾದ ಹರಿಹರ ಪುತ್ರ ಶತ್ರು ಹರಿಹರ ಪುತ್ರೀಮ ತನ್ನೋ ಶಾಸ್ತ್ರ ಪ್ರವಾಹ್ಯಿನ್ಮು ನಮಸ್ಕಾರ ಮುದ್ರಿಮಾರ್ಜರಣ अस्त्र शनवा स्वागत हृदय शिशाध्रम्द्रमत्रेभ्योंो नम अस्त्र आत्मन विद्याशिवरमा ओम श्रा श्रौ हरिगरपुत्रधर्म श्रय नम पुणशंकर नम प्रथमाणदेवताभ्यो नम तीया वर्णदेव्यो नमा ஓம் ம்ீஷாநாம்மே நம ஓம்ராம் விஷ்ணவே நமாழுவோவா தலாஜி கர்ணசம்யு தாம்பூலம் பிரதிக்க மருதோமாரம் நைவேதா நைவேதீயம் சமர் கர்ஜோதா வேத

ുശ്രേഷ്ഠ <laughs> <laughs>

உம் சாமியே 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 பள்ளி கட்டு பள்ளி கட்டு இருமுடி கட்டு இருமுடி கட்டு யாரைக்கான யாரைக்கான சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ கெட்டும் எப்போ கெட்டும் சாமியே சரணம் அய்யப்ப சரணம் ஐயப்பரணம் தேவனே தேவனே பகவானே சாமிய சாமியே வீர பில்லாளி வீரே பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு சபரிமலைக்கு யாரை தான யாரை தான சாமையை கண்டால் சாமையை கண்டால் எப்போ கிட்டம் எப்போ கிட்டம் சாமியம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாதி yeah கத்து பள்ளி கத்து பள்ளி கத்து சபரி மலைக்கு சபரி மலைக்கு கட்டும் கத்து கற்றும் கத்து கற்றும் கற்று யாரைக்கு சாமி சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்பசரணம் சாமிய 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 ஐயப்போ ஐயப்போ வெள்ளாடி வீரேழு மூர்த்தியே ஏகாந்தூர்த்தியேமனே உள்ளம் அழிப்பவனே உன் இருமுடி பிரியனே உன் இருமேலி சாஸ்தாவே உன் நித்திய பிரமசாரியே உன் ஈல நாரியே உன் பேட்டை பேரருளே உன் பெரும் ஆணவத்தை உன் சாஸ்தாவின் நந்தவனமே உன் சாந்திதரும் பேரவை உன் பேருதத்தில் தரிசனமே உன் பேதமையை ஒழிப்பவனே உன் உன் அதிர்வேற்க பிரியனே உன் அருகமலை ஏற்றமே உன் ஆனந்தத்துக்கு பஜனை பிரியனே உன் கையிடும் குன்று உன் குடும்பாறை கோட்டையே உன் இஞ்சிப்பாறை கோட்டையே உன் கரிமளம் தோடு உன் கரிமலை ஏற்றமே உன் கரிமலை இறக்கமே உன் பெரியானை வட்டமே உன் பிரியானை வட்டமே உன் பம்பா நதி தீர்த்தமே உன் பாவமெல்லாம் அழிப்பவனே உன் திருமேணி சங்கமமே திரு ராமர் பாதமே உன் சக்தி பூஜை கொன்றவனே புலியமே உன் நீதிமலை ஏற்றமே உன் இறைவலெல்லாம் தருவமனே உன் அப்பாச்சி மேடு உன் இப்பாச்சி குளியே உன் சவரி வீடமே உன் சரங்குத்தி ஆளே உன் கருப்பண்ண சாமியே உன் கழுத்த சுவாமியே உன் பதினெட்டாம் வரியே உன் பலவானின் சன்னதியே உன் பசுமி நேய் அபிஷேகமே உன் பெரவர்ஷ பேர் வருவேன்